நம்ம வேர்க்கடலை பயிரிட்டு இருக்கிற நிலத்துல செடிகளுக்கிடையே களை எடுத்து நிலத்துல தண்ணி வைக்க தொடங்கியாச்சு. நம்ம நேரடியாக ஓசை எடுத்துட்டு போய் நிலத்துல வச்சு தண்ணி பாய்க்கிறதுக்கும் ஒரு பாலியை வெட்டி அந்த பாலியில தண்ணியை விட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நிலத்துக்கு பாய்க்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. நம்ம நேரடியாக நீர் ஓசுகளில் நிலத்துல வச்சு தண்ணி விடும்போது சீக்கிரமா தண்ணி ஏறிடும். அதே மாதிரி சீக்கிரமா காஞ்சி செடிகள் கொஞ்ச நாள்லயே தண்ணி கேட்கும். இந்த மாதிரி பாலியை வெட்டி நிலத்துக்கு தண்ணி வைக்கும் போது பூமி நிறைய தண்ணியை உள்வாங்கும். அதனால நிலம் நீண்ட நாள் ஈரமா இருக்கும். உதாரணத்துக்கு நம்ம நேரடியாக ஓசை எடுத்துட்டு போய் நிலத்துல வச்சு தண்ணி வைக்கும் போது செடிகள் அஞ்சு நாளுக்கு அப்புறம் திரும்ப தண்ணி கேட்கும். இந்த மாதிரி பாலி மூலியமா நிலத்துக்கு தண்ணி வைக்கும் போது செடிகள் எட்டுல இருந்து பத்து நாள் வரைக்கும் தாங்கும். நம்ம செடிகளுக்கு தண்ணி வைக்கும் போது தண்ணி கடைசி வரைக்கும் சரியா ஏற முடியாம இந்த மாதிரி பாத்தியை உடைச்சிட்டு பக்கத்து பாத்திக்கு தண்ணி ஓடி வந்துடும். வேர்க்கடலை செடிகளுக்கு வெயிலும் பூமி சூடும் அதிகமா இல்லாத நேரத்துல தண்ணி வைக்கிறது நல்லது. அதனால இரவுல தண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லது. நிலத்துல அங்கங்க கொஞ்சம் மோடா இருக்கும். அதனால இந்த மாதிரி டப்பா வச்சு தான் தண்ணி இறைச்சி ஆகணும். பத்து நிமிஷம் கால் மணி நேரம் அதிகமானாலும் பரவாயில்ல, தண்ணி தன்னால் ஏறட்டுமேனு விட்டா பக்கத்துல உடைச்சிட்டு போயிடுது. அதனால நம்ம இறைச்சி தான் ஆகணும். செடிகளுக்கு தண்ணி வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பழசார் கரைசலை அடிக்கணும். நல்ல பழசார் கரைசலா இருந்தா இந்த மாதிரி நிறைய ஈ பறக்கணும். ஆனா இங்க நாலஞ்சு தான் பறக்குது. இது என்னன்னு கேட்டீங்கன்னா வேப்பெண்ணெய் பழசார் கரைசலோட சேர்த்து செடிகளுக்கு அடிக்கணும். செடிகளோட இலையை தாக்குற பூச்சிகளை வேப்பெண்ணெய் கட்டுப்படுத்தும். எனக்கு தெரிஞ்சு முழுமையா கட்டுப்படுத்தாது, ஒரு இருபது சதவீதம் கட்டுப்படுத்தும். எதுக்காக பழசார் கரைசலை வேர்க்கடலை செடிகளுக்கு அடிக்கிறாங்கன்னா செடிகள் நல்லா ஊட்டமா வளர்றதுக்காக தான். வாரத்துக்கு ஒரு முறை அல்லது பத்து நாளைக்கு ஒரு முறை வேர்க்கடலை செடிகளுக்கு பழசார் கரைசலை அடிச்சா வேர்க்கடலைகளோட எடை கூடும். செடிகளுக்கு தண்ணி வச்சதுக்கு அப்புறம் பழசார் கரைசல் அடிச்சா ரொம்ப நல்லது.